என் சகோதர சகோதரிகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நாம் வாழும் இந்த முழு உலகமுமே பிரபஞ்சத்தை பொறுத்தவரையில் சகாரா பாலைவனத்தில் ஒரு சிறிய மண் துகள்தான். மனிதர்களாகிய நாம் பல நூற்றாண்டுகளாக விண்வெளியை ஆய்வு செய்து கொண்டு வருகின்றோம். பல தொழில்நுட்பங்களையும் பல கருவிகளையும் வைத்து இந்த பிரபஞ்சத்தின் ரகசியங்கள் என்ன, பிரமிக்க வைக்கும் இந்த மிகப்பெரிய பிரபஞ்சத்தையும் ஆச்சரியமூட்டும் அதன் சிக்கலான கட்டமைப்புகளையும் யார் உருவாக்கினார்கள் என்பது போன்ற கேள்விகள் அறிவியலாளர்களிடத்திலே உண்டு. இப்படிப்பட்ட கேள்விகள்தான் அவர்களை பல உண்மைகளை அறிய வைத்தது. எவ்வளவு உண்மைகளை அவர்கள் அறிந்து கொண்டிருந்தாலும் எண்ண முடியாத பிரபஞ்சத்தின் ரகசியங்கள் இன்னும் இருந்து கொண்டே இருக்கின்றது என்பதுதான் உண்மை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஹ்ராஜ் பயணத்தின் போது ஏழு வானங்களையும் கடந்து அல்லாஹ்வை சந்திக்க சென்றார்கள். எனவே சில நபித்தோழர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதரின் இந்த விண்ணுலக பயணத்தை பற்றி கேட்க ஆசை வந்தது. எனவே அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் சென்ற அந்த மிஅராஜ் பயணத்தின் போது எதை நீங்கள் பார்த்தீர்கள், எதை நீங்கள் கேட்டீர்கள், அதன் சத்தம் எப்படிப்பட்டது என அறிந்து கொள்வதற்காக கேட்டார்கள். விண்வெளியை பற்றி யாருக்கும் எதுவுமே தெரியாத காலம் அது. அதனால் தான் அவர்கள் ஆர்வத்துடன் கேட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் பார்க்க முடியாதவற்றையெல்லாம் நான் பார்க்கின்றேன், நீங்கள் கேட்க முடியாதவற்றையெல்லாம் நான் கேட்கின்றேன். அவர்கள் கூறினார்கள், இன்ன சமா அக்தத், வானங்கள் அதிர்ந்து கொண்டிருக்கின்றன. அக்தத்தின் அர்த்தம் அவைகள் கடுமையாக அதிர்ந்து கொண்டிருக்கின்றன. ஏன் இப்படி கடுமையாக அதிரக்கூடிய ஒரு சத்தம் வருகின்றது என்பதற்கு ஒரு காரணமும் உண்டு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அங்கே ஒரு கை இடைவெளி இடம் கூட கிடையாது. அல்லாஹ்வினால் சுஜூதிலே படைக்கப்பட்ட மலக்குகள் அவனை வணங்கிக் கொண்டிருக்கும் இடங்களை தவிர என கூறினார்கள். எனவே மலக்குமார்கள் விண்வெளி முழுவதும் நிறைந்திருக்கிறார்கள். அவர்கள் சுஜூதிலே அல்லாஹ்வை வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை விண்வெளி அதிர்ந்து கொண்டிருக்கும் அந்த சத்தத்திற்கு காரணமாக சொன்னார்கள். இப்பொழுது விண்வெளியில் எப்படிப்பட்ட ஒரு சத்தம் கேட்கின்றது என்பதை பார்ப்போம். இருபத்தி ஓராம் நூற்றாண்டு ஆரம்பிப்பதற்கு முன்னரே நாசா விண்வெளியின் இந்த சத்தத்தை ரெக்கார்ட் செய்து வெளியிட்டது. இந்த ஆராய்ச்சிக்கு அவர்கள் வைத்த பெயர் our universe is not silent, நமது பிரபஞ்சம் அமைதியானது இல்லை. இந்த ஆராய்ச்சிக்கு காரணம் அதற்கு முன்னர் இருந்த சிந்தனை எப்படிப்பட்டதென்றால், நீங்கள் விண்வெளிக்கு சென்று விட்டால் அசையும் பொருட்களின் சத்தத்தை தவிர வேறு எந்த சத்தமும் இருக்காது என்று நம்பினார்கள். எனவே இப்பொழுது நாசா ரெக்கார்ட் செய்த அந்த சத்தத்தை கேட்போம்.
நாம் இங்கே உதாரணமாக காட்டியிருப்பது ஒரு மிகச்சிறிய ஆடியோ கிளிப் தான். ஆனால் இதுவே நம்மை பிரமிக்க வைக்கின்றது. மேலும் இந்த ஆராய்ச்சியை வெளியிட்ட ஒரு ஆராய்ச்சியாளர் கூறினார், இந்த சத்தமானது நூறு கோடி மக்கள் ஒரே சத்தத்தை ஒருமித்து ஒரே நேரத்தில் எழுப்பினால் ஒரு ஓசை போன்று எப்படி இருக்குமோ அப்படியே இருக்கின்றது என்றார். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரின் செய்திக்கு எவ்வளவு நுணுக்கமாக பொருந்துகின்றது. ஒரு சில மாற்றுமார்க்க சகோதரர்கள் இதற்கு முன்னர் மலக்குமார்களிடம் பேசியவர்கள் போல இது மலக்குமார்களின் சத்தமா என கேள்வி கேட்பார்கள். உங்களுக்கு நாம் இங்கே குறித்து காட்டுவது, அல்லாஹ்வுடைய தூதர் கூறினார்கள், நீங்கள் கேட்காதவற்றையெல்லாம் நான் கேட்கின்றேன். வானம் அதிர்ந்து கொண்டிருக்கின்றது, வானம் அதிர்ந்து கொண்டிருக்கும் சத்தத்தை நான் கேட்கின்றேன் என்று கூறினார்களே, இருபதாம் நூற்றாண்டின் இறுதி பகுதியில்தானே நாசா கூட இதை உறுதிப்படுத்தியது. சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு இது ஒன்று போதாதா இஸ்லாம் உண்மையான மார்க்கம் என்பதற்கு? தொலைகாட்டி கூட கண்டுபிடிக்கப்படாத அந்த காலகட்டத்தில் வானம் அதிர்கின்றது, வானம் அதிர்கின்ற சத்தத்தை நான் கேட்டேன் என்று கூறினார்களே, அல்லாஹ்வின் தூதரை தவிர, இறைவனின் தூதுவரை தவிர வேறு யாரால் இதை கூற முடியும்? இதை நீங்கள் கோஇன்சிடென்ஸ், எதேச்சையானது என கூறப்போகிறீர்களா? இன்னும் எத்துணையை கூறப்போகிறீர்கள்? இறுதியில் எதுவரை கூறுவீர்கள்? அறிவுடைய மக்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய அத்தாட்சி.